வணக்கம் அவர்களே. ஒருவர் வந்து யாழ்ப்பாணத்துல மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சிருக்கார். ரெண்டு வருஷமாக அவர் தேடிக்கொண்டிருக்கார். அவர் வந்து எங்க வாழ்ந்திருக்காருன்னு சொன்னா, கொழும்பில ஒரு சொகுசு வீடு வாங்கி மனைவியோட சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறார். இந்த நிலையில அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன செய்திருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, யாழ் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் இவர் முந்நூறு பவுனுக்கும் மேற்பட்ட நகைகளை வந்து ரெண்டு வருடங்களாக திருடி கொண்டே இருந்திருக்கின்றார். போலீசாரால் இவர் வந்து ரெண்டு வருடங்களாக தேடப்பட்டு வந்த நிலையில ஆஹ் பெருமளவு நகைகள், ஆவணங்கள், திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட சில ஆயுதங்கள், கைக்குண்டு என்பன கூட வந்து போலீசாரால் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணம் கோப்பாய், மானிப்பாய், சுன்னாகம் பகுதி போலீஸ் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளில் தான் கடந்த ரெண்டு வருடங்களாகவே வந்து இவர் சைக்கிளில் முகத்தை மறைத்து சென்று நூதனமாக நகைகளை திருடுற சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்றிருந்தது. இது இந்த பிரதான சந்தேக நபர் இவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அஹ் இவர் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த புங்குடுதீவைச் சேர்ந்த இந்த பிரதான சந்தேக நபர் கொழும்பில தலைமறைவாக இருந்த போது அஹ் போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அப்பவும் கூட அவருடைய அந்த சந்தேகனுடைய மனைவி வந்து அங்கிருந்து தப்பி ஓடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னால், அஹ் திருடரை விட மனைவிகள் தான் மிக ஆபத்தா இருக்கணும். அதோட இவ்வளவு சொத்து சேர்க்க வேண்டிய தேவை, முந்நூறு பவுனுக்கு மேல நகைகள் எல்லாம் வந்து யாரை திருப்திப்படுத்துறதுக்காக அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். சந்தேக நபரிடம் வந்து தொண்ணூறு பவுன் நகைகள் வந்து மிச்சமாக கூட எடுக்கப்பட்டோட திருடிய நகைகளை விற்ற பணத்துல சந்தேக நபர் கொழும்பு வத்தளையில சொகுசு வீடொன்றையும் வந்து அமைத்திருந்தமை அஹ் இந்த போலீஸ் விசாரணையில கண்டறியப்பட்டிருக்கின்றது. போலீசார் கைது செய்ய முயன்ற போது சந்தேக நபர் அவர்களை தாக்கியும் இருக்கின்றார். அதுக்கு பிறகு போலீசாரால் முறையாக கவனிக்கப்பட்ட பிறகுதான் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்தேக நபர் பல வருடங்களுக்கு முன்னர் யாழில் திருட்டு சம்பவத்துக்காக கைது செய்யப்பட்டிருந்த நிலையில மத்திய கிழக்கு நாடொன்றுக்கு சென்று வந்து பிறகுதான் வந்து இன்னும் அப்டேட் ஆகி புதிய ஸ்டைல்ல திருட வழிகிட்டிருக்கின்றார். இப்பவும் வந்து அவர் திருப்பியும் வெளிநாட்டுக்கு செல்றது தயாராகி கொண்டிருந்த போதுதான் கைதும் செய்யப்பட்டிருக்கின்றார். ஆஹ் சந்தேக நபரிடம் இருந்து திருடப்பட்ட நகைகளை வாங்கிய கொழும்பை சேர்ந்த மூன்று பேரும் மேலும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பிரதான சந்தேக நபர் இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரணை நடத்த அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வந்து திருடுறது வந்து பெரிய விஷயம் இல்லை, அது என்னத்தை திருடுறது வந்து முக்கியம். இப்ப சில பேர் பசிக்கு திருடுவாங்க, இல்ல அன்றாட வேலைகள் தேவைகளுக்காக திருடுவாங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன திருட்டுகள், அது எப்படியும் பிடிபட்டுரும். ஆனால் இந்த மாதிரி திருட்டு வந்து பாருங்க, முந்நூறு பவனும் நகை திருடி கொழும்புல சொகுசு வாங்க சொகுசு வீடுகள் வாங்கியும் அடங்கியில்லைன்னு சொல்லி சொன்னா, அது அவன் அவன் வந்து அதுக்கு அப்படி அடிமை ஆகிட்டான்னு சொல்லுவான். அந்த தொழிலுக்கு அவன் அடிமை ஆகிட்டான். அவனுக்கு சும்மா அந்த கை சும்மா இருக்கான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அவன் ஏதோ ஒரு சக்தி அவனை வழி நடத்தி இருக்குது. அது எந்த சக்தின்னு எங்களுக்கு தெரியல. சில நேரம் அந்த தப்பி ஓடின அந்த சக்தியா கூட இருக்கலாம். ஆஹ் இது சம்பந்தமாக உங்களோட கருத்துக்கள் இருந்தால் எங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.